ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக நாங்கள் போன கோவில் தான் இது. எந்த கோவில்னு பார்த்தீங்கன்னா, பெங்களூரில் கோரமங்கலாவில் இருக்கிற இஜிபுராவில் இருக்கிற மிகப்பெரிய விஷ்ணு பகவானுடைய கோவில் தான் நாங்கள் பார்க்க போனோம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தமிழ்நாடு வந்தவாசிலேருந்து 108 அடி 420 டன்னு வெயிட் கொண்ட மகாவிஷ்ணு, ஒரே கல்லான மகாவிஷ்ணு சிலை பெங்களூருக்கு வந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த சிலை தான் இது, அந்த கோவில் தான் இது. பாருங்கள், இப்போ எவ்வளோ அழகாக அது ஒவ்வொன்றும் அழகாக செதுக்கி எவ்வளோ அழகாக நிற்க வச்சு அது எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா? அது பார்க்கும்போது உண்மையாக இங்கேருந்து பார்க்கும்போது இல்லை, அது கிட்ட மேலே நாங்கள் போய் பார்க்கும்போது ரொம்ப அப்படி இருந்துச்சு. இந்த கோவில் வந்து மூலஸ்தானம் வந்து 150 அடி பழமையான, 150 வருஷம் பழமையான, ரொம்ப பழமையான ஒரு கோவில் தான். இப்போ இது வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. கீழே ஆமையும் மேலே வந்து யானையும், யானை மேலே நின்றுட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்குது மகாவிஷ்ணு. உண்மையாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. சைடில் வந்து க்யூ மகாவிஷ்ணு பார்க்கும்போதெல்லாம், பெரிய சிலை பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப ரஷ் எங்களுக்கு தெரியல. ஆனால் உள்ளே போயிட்டு மூலஸ்தானம் பார்க்கும்போது தான் 1.5 ஹவர் நின்றோம். அப்படியே சுற்றி சுற்றி அங்கங்கே சின்ன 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 கோவிலாக இருக்குது. இன்னும் அன்கன்ஸ்ட்ரக்ஷனில் தான் இருக்குது. ஏன்னா பாதி தான் இப்போதைக்கு, ஏன்னா அது ஆல்ரெடி பழைய கோவில். இப்போதைக்கு புது புதுசாக நிறைய புது புதுசாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதுக்கு போகும்போதே சைடில் வந்து 3 சாமியோடைய சந்நிதி இருக்குது. மகா சிவனும் கணபதியும் அப்புறம் அம்பாலும் சொல்லிட்டு 3 இருக்குது. இதை ரெண்டுத்தையும் என்னால் எடுக்க முடிஞ்சிச்சு. ஏன்னா பக்கத்தில் வந்து அதுக்குள்ளேயும் அதை கட்டிகிட்டு இருந்தாங்க, ஜனங்க வந்துட்டு போயிட்டு இருக்கிறதால என்னால் எடுக்க முடியல. அதுக்கப்புறம் வந்து ஏதோ சின்ன சின்ன நாகாத்தம்மா அதோடைய இது இருந்துச்சு, பிரதிஷ்டை பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் முன்னே போனீங்கன்னா 2 வழி வருது. ஒரு வழி வந்து மூலஸ்தானத்துக்கு மட்டும் போகிறது, அந்த பெரிய மகாவிஷ்ணு சிலை கீழேருந்து மூலஸ்தானத்துக்கு போகணும். இன்னொன்று வந்து மேலே வந்து மகாவிஷ்ணுவை பார்க்க போகணும். அதுக்கு வந்து பே பண்ணணும். மகானது ஒரு ஆளுக்கு வந்து 100 ரூபான்னு. நாங்கள் வந்து 2 பேருக்குன்னு சொல்லிட்டு, எனக்கும் என்னோடய ஹஸ்பண்டுக்கு சொல்லிட்டு, ஏன்னா பசங்களுக்கு வாங்கலை, எனக்கும் என்னோடய ஹஸ்பண்டுக்கு சொல்லிவிட்டு நாங்கள் மேலே போனோம். உண்மையாக சொல்கிறாங்கோ, நடுங்கிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த சைட்லேயே வந்து பூஹார சுவாமி தெரியல, நம்மளுக்கு மனை வீடு வாசல் கொடுக்குற பூஹார சுவாமி இருந்தார். அவர்கிட்ட ஒரு சின்ன பிரார்த்தனை வச்சுட்டு, எங்களுக்கு ஒரு கூடிய சீக்கிரம் ஒரு சின்ன ஒரு வீடை கொடுப்பான்னு சொல்லிட்டு அப்புறம் மேலே நாங்கள் போனோம். உண்மையாக ரொம்ப நல்லா இருந்துச்சு பாருங்கள், எவ்வளோ அம்சமாக இருக்கிறாரு பூஹார சுவாமி. அவரை பார்த்துட்டு அப்படியே மேலே ஏறணும். மேலே ஏறணுன்னா பாருங்கள், அந்த இரும்பில் ஒரு மாதிரி அந்த மேலே நம்ம பழைய கோவிலோட அந்த கோபுரம் வந்து அந்த மூலஸ்தான கோபுரம்லாம் வந்து தாண்டி போகிற மாதிரி இருந்துச்சு, ஒரு மாதிரி இருந்துச்சு.
அது 108 அடி ஒரு சிலையை பார்க்க போகிறோம் நான் எப்படி இருக்கும் தெரியுமா? அது வந்து சிலையை பார்க்கும்போது அந்த வானமும் சிலையும் ஆடுற மாதிரி இப்படி வந்து முன்ன பின்ன வந்து போகிற மாதிரியே இருந்துச்சு. சொல்லும் போது எப்படி இருக்கும் தெரியுமா? அப்போ பார்க்கும்போது எங்களுக்கு எப்படி இருந்திருக்கும் யோசிங்க. ஒரு மாதிரி பயமாகவும் இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ மேலே போய்ட்டு அவ்வளோ பெரிய சிலை பார்க்கும்போது அது உண்மையாக கொடுப்பனேன். ஆனாலும் ஒரு மாதம் நடுக்கமாக இருந்துச்சு. எதுனா ஒன்று கீழே, ஏன்னா அது வந்து அந்தளவுக்கு இன்னும் சேஃப்டி பண்ணல. ஏன்னா சேஃப்டி இப்போ தான் கட்டினுக்கிறதால அந்தளவுக்கு இன்னும் சேஃப்டி அந்தளவுக்கு போல பாருங்கள், ஃபினிஷிங்கெல்லாம் இன்னும் சரியாக ஆகலை. பட் ஆனால் சிலைக்கு ரொம்ப இது கொடுத்துருக்குறாங்க, அங்கே ரொம்ப கட்டியெல்லாம் வச்சுருக்குறாங்க. ஆனாலும் அப்படி தெரியுது நம்மளுக்கு உழுற மாதிரியே தெரிகிற மாதிரி இருக்குது, அப்படியே ஆடுற மாதிரியே இருக்குது. பாருங்கள் அந்த பாதம்லாம் எவ்வளோ பெருசு, அந்த ஒவ்வொரு நுணுக்கமாக பாரு இன்னும் எப்படி இருக்குது தெரியுமா? தொடக்கூடாதுன்னு போட்டிருந்தாங்க, அப்புறம் தொட்டோம். அழகாக அந்த மகாலட்சுமியுடைய அந்த இது வச்சுருக்குறாங்க. உண்மையாக ரொம்ப அழகு பாருங்கள், இவ்வளோ பெரிய பாதம் இதெல்லாம் டச் பண்ணுறது. ஏன்னா மற்றபடி ஃபோட்டோலாம் எடுக்கலாம், அதுக்கெல்லாம் பெர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா இப்போ தான் அது 1 மந்த்தாக இருக்கிறதால அந்த பெர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இன்னும் மெயின்டெனன்ஸ் சரியில்லை, அதுதான். அப்புறம் கீழே இறங்கணும். கீழே இறங்கும்போதெல்லாம் ஒன்றும் நடுங்கிடுச்சு. ஏன்னா அந்த கீழே இறங்குறது இன்னும் அந்த இரும்பு விறக்குதா ஒரு மாதிரி நடுங்கிடுச்சு. அப்புறம் மூலஸ்தானத்துக்கு உள்ளே போனோம். க்யூ நிஜமாக சொல்ல பெரிய விஷ்ணு பார்க்கும்போது கூட ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸில் பார்த்துட்டேன்னு நினைக்கிறேன். க்யூ கூட அவ்வளோ தான் இருந்துச்சு. ஆனால் மூலஸ்தானம் போகும்போது மட்டும் இத்தனைக்கும் 100 ருபீஸ் டிக்கெட் வேறு எங்களுது. அந்த டிக்கெட்டில் போயே எங்களுக்கு 1.5 ஹவர் ஆகிடுச்சு, ரொம்ப இது. அப்புறம் இது கோவில் எப்படி கட்டமைக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஃபுல்லான்னு சொல்லிட்டு ஒரு வரைபடம் இருந்துச்சு பாருங்கள். இது வந்து இப்போ இருக்கிற கோபுரம், பின்னால் கோபுரம் இன்னும் கட்டணும்னு சொல்லி போட்டிருக்குறாங்க, இன்னும் கட்டலை, இன்னும் நடந்துருக்குது வேலைலாம். அது முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் அன்றைக்கி ஏகாதசி இருந்தால் சில சிறப்பு பூஜைகள் நடந்துருந்துச்சாங்க. அந்த பூஜையெல்லாம் நடந்துருந்துச்சு. அதெல்லாம் தாண்டிட்டு தான் நாங்கள் மூலஸ்தானத்தை பார்க்க போனோம். உண்மையாக ரொம்ப அழகாக இருந்துச்சு மூலஸ்தானத்துக்குள்ளே. ஏன்னா அங்கே பாருங்கள் எப்படி இருக்கிறாங்க 3 பேரும், ரொம்ப நல்லா இருந்தாங்க. நம்ம அழகாக பெருமாளும் தாயாரும் உண்மையாக ரொம்ப நல்லா இருந்தாங்க. அவங்கள பார்த்துட்டு பிரசாதம் கொடுத்தாங்க, அதை சாப்பிட்டு பலாவ் அதை சாப்பிட்டுட்டு அப்படியே வெளியே வந்து இவரை பார்த்துட்டு ஒரு கும்பிடு போட்டு வந்துட்டோம். உண்மையாக ரொம்ப நல்லா இருந்துச்சு.